Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றோடு முடிவுக்கு வருகிறது. நாளை புத்தாண்டு. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அட்வான்ஸாக சொல்லிக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்ப்போம். இந்த ஓராண்டு காலத்தில் வெளியான படங்கள், அந்த படங்கள் எப்படிப்பட்ட வெற்றியை பெற்றன, எந்த மாதிரி வசூலை பெற்றன, எந்த மாதிரி பாராட்டுகளை பெற்றன, எந்த அடிப்படையில் ஒரு படம் நல்ல படம், முதலிடத்தில் இருக்கிற படம் அல்லது தேராத படம் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் கடைசியாக ஒரு முறை அதை பற்றி பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பமே வந்து அடிமேல் அடிவிடுற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா படங்கள் சரியான முறையில் அமையலை. மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படமாக பார்க்கப்பட்ட பல படங்கள் வந்து ரொம்ப சுமாரான அல்லது படுதோல்வியை தழுவின. அதற்கு காரணம் பல காரணங்கள் இருக்கு, அதையெல்லாம் ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. ஆனால் எப்படி நம்ம மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்த்தோம், அந்த படம் ஏன் சரியா போல, இதை மட்டும் நம்ம ஒரு வரிசையை பார்ப்போம். இந்த ஆண்டு தொடக்கத்தில் பொங்கலுக்கு வந்து ரெண்டு பெரிய படங்கள் வெளியாகின. ஒன்று சிவகார்த்திகேயன் நடித்த அயலான், இன்னொரு படம் தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர். இந்த இரண்டு படங்களுமே திரையில் பார்க்கும்போது வந்து ஒரு ஓரளவுக்கு நிறைவை தந்த படங்கள். அதாவது முழுமையா திருப்தி அல்லது இந்த படம் வந்து பர்ஃபெக்டா இருந்தது அப்படின்னு சொல்ல முடியல. ஆனால் ஓரளவு நிறைவை தந்த படங்களா அந்த இரண்டு படங்களும் அமைந்தன. வேறு படங்கள் வந்து போட்டிக்கு இல்லை, சரியான படங்களும் வந்து வரல. அதனால இந்த இரண்டு படங்களும் பொங்கலுக்கு ஏதோ இல்லாத ஊருக்கு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அது போல சரியா படங்கள் வராத அந்த சீசனுக்கு வந்த இந்த இரண்டு படங்கள் பரவாயில்ல அப்படின்னு தான் எல்லாருமே பார்த்தாங்க. அதுல கேப்டன் மில்லர், அயலான் இரண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வசூல் தான். இரண்டு படங்களுமே ஒரு சராசரியான வெற்றி படங்களா அமைஞ்சது. அதன் பிறகு மிகப்பெரிய எதிர்பார்ப்புல வெளியான படம் வந்து லால் சலாம். இது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்குன படம். ரஜினி சார் வந்து இதுல ஒரு கெஸ்ட் ரோல் தான், ஆனா கொஞ்சம் நீட்டிக்கப்பட்ட ஒரு கௌரவ வேடத்தில் நடிச்சாரு. அதனால வந்து இந்த படம் அவருடைய அந்த படங்கள் பட்டியலில் கூட வந்து இடம்பெறல. தலைவர் ஒன் செவன்டி ஒன், தலைவர் ஒன் செவன்டி டூ அப்படின்லாம் சொல்றோம்ல, அந்த பட்டியலே வரல. அப்படி பார்த்தா நியாயமா இந்த படம் தான் தலைவர் ஒன் செவன்டியா வந்திருக்கணும். அப்படி அதில் சேர்க்கல. ஏன்னா அவரு ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுத்தார். மகளுடைய அந்த கதை நல்லா இருக்கு, இந்த கதைக்கு தன்னுடைய பிரசன்ஸ் இருந்தா அந்த படம் வந்து ஒரு ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கும் அப்படின்ட்டு அவர் எதிர்பார்த்தார். அந்த படம் வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு சமூக நல்லிணக்க நோக்கத்தில் எடுக்கப்பட்ட ஒரு படமா இருந்தது. ஆனா இந்த படத்தை சொன்ன அந்த படத்தில் அந்த கதையை சொன்ன விதம், காட்சிகளை அமைத்த விதம், இதில் வந்து ஐஸ்வர்யா கோட்டை விட்டிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ரேஞ்சுக்கு வந்து இது ஒரு பெரிய படம் தான். அவங்க நம்ம அவங்க என்ன சொல்ல நினைச்சது சரியான கருத்து தான். ஆனா அதை சரியா சொன்னாங்களான்னா அதுதான் இல்லை. அதற்கு பல காரணங்களும் வந்து பின்னாடி அவங்க சொன்னாங்க. இன்னும் அந்த படம் ஓடிடியில கூட வரல. ஸோ ஓடிடியில வெளிவரும்போது இது வேற மாதிரி ஒரு உணர்வை தரும் அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அது வந்து அந்த படத்தினுடைய தோல்வியை வந்து தடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ ரஜினி சார் இந்த படத்துல நடிச்சிருக்க கூடாது அப்படிங்கிற இன்னொரு முறை அந்த மாதிரி வந்து ரசிகர்களை சொல்ல வச்சிருச்சு. ஏற்கனவே அந்த மாதிரி சொல்ல வச்ச படம் வந்து குசேலன். இத்தனைக்கும் குசேலன் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா அமைஞ்ச படம் தான். பார்த்தவங்களை பல இடங்களில் வந்து கண் கலங்க வச்ச படம் தான். ஆனாலும் கூட அது முழுக்க முழுக்க ரஜினி படம் அப்படின்னு நம்பி போய் ஏமாந்ததால வந்து அந்த படம் உரிய வரவேற்பு கிடைக்காம போயிடுச்சு. அதே நிலைதான் வந்து லால் சலாம் படத்துக்கும் கிடைச்சது. அந்த படம் எதிர்பார்ப்பை நிறைவு செய்யாத ஒரு படமா மாறுச்சு. அதுக்கு பிறகு எல்லாருமே பெரிய அளவுக்கு எதிர்பார்த்தது Kamal Haasan நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் பல ஆண்டுகள் வந்து காத்திருந்து இதை பார்க்கணும்னு சொல்லி வெயிட் பண்ண படம் எதுன்னா இந்தியன் பாகம் ரெண்டு. அந்த படம் வந்து உள்ளபடியே நான் உண்டு எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட வந்து காத்துட்டு இருந்தோம். ஆனா பாடல்கள் வெளியான போதே வந்து அந்த படத்தின் மீது கொஞ்சம் எதிர்பார்ப்பு குறைய ஆரம்பிச்சது. ஏன்னா முதல் பாகத்தின் பாடல்கள் வேற ரேஞ்ச். அப்புறம் இந்த படத்துல வந்து காமெடின்னு நிறைய முதல் பாகத்துக்கு இருக்கும் கம்பாரிசன் கண்டிப்பா வரும். அது தெரிஞ்சும் கூட இந்த இரண்டாம் பாகத்தை சங்கர் வந்து ஏனோதானோ அப்படின்னு தான் வந்து இயக்க வச்சார், இயக்கியிருந்தார். காரணம் அவர் இன்னும் சைமல்டேனியஸ் இன்னொரு படம் பண்ண போயிட்டாரு. இந்த படத்தை அவருடைய உதவியாளர்களை வச்சு எடுத்தாரு. இதற்கு அடுத்த பாகம்னு வேற ஒரு பாகத்தை வந்து அவர் எடுத்து வச்சிருக்காரு. எல்லாத்திலுமே வந்து கவனம் சிதறியதால என்னமோ தெரியல, அந்த இந்தியன் பாகம் ரெண்டு வந்து இம்மி அளவுக்கு கூட யாரையும் கவராம போயிடுச்சு. அதை விட முக்கியம், சங்கர் எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த படம் கேலி பொருளா மாறிடுச்சு. எல்லோருமே வந்து போட்டு வறுத்து தள்ளிட்டாங்க. எந்த படமும் இப்படி ஒரு அவமானத்தை சந்திக்கல அப்படிங்கிற அளவுக்கு வந்து Indian two ஒரு மோசமான விமர்சனத்தை பெற்றது. வசூலிலும் வந்து அது மண்ணை கவ்வியது. எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் ஓடாததால படத்தை தயாரித்த லைக்கா நிறுவனத்துக்கு நூறு கோடிக்கு மேல இழப்பு அப்படின்னு வந்து பேசிக்கிட்டாங்க. ஸோ அதுல இருந்து மீண்டு வர்றதே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்ற ஒரு நிலைமை தான் லைக்காவுக்கு. அதற்கு முன்னாடியே வந்து சந்திரமுகி டூ அப்படின்னு ஒரு படத்தை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. ராகவா லாரன்ஸ் நடிச்ச படம். அந்த படமும் அவர்களுக்கு பெரிய தோல்வி படமா அமைஞ்சது. ஸோ அடுத்தடுத்த அடி, அதாவது லால் சலாம், சந்திரமுகி டூ, இந்த பக்கம் வந்து இந்த Indian two, மூன்று படங்களும் அடுத்தடுத்து அவங்களுக்கு ஒரு பெரிய பேரிடியா விழுந்தது. ஹார்ட்ரிக் டிசாஸ்டர் அப்படிங்கிற அளவுக்கு அந்த படம் வந்து அமைஞ்சிருச்சு.
ஸோ Indian two இந்த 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 படங்கள் எல்லாமே பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட படங்கள். ஆனால் அடுத்தடுத்து அந்த படங்கள் தோற்ற போது தமிழ் திரையுலகமே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியோடு நின்றுச்சு. ஏன்னா இந்த வருஷம் முழுக்கவே இப்படி இருக்குமா? ஏன்னா கிட்டத்தட்ட Indian two ரிலீஸ் ஆகும்போது ஆண்டின் பாதி முடிஞ்சு போச்சு, ஒரு வருஷத்தோட பாதி முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து தோல்வியிலே நிறைஞ்சிருக்கே எப்படி அப்படின்னு எல்லாருமே கலங்கி நின்னாங்க. அந்த நேரத்தில் ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படமா அறிவிக்கப்பட்டது Kanguva. Kanguva படத்துக்கு அவர்கள் ஏற்படுத்திய ஹைப்பு, எதிர்பார்ப்பு, இந்தியா முழுக்க வந்து அந்த படத்துக்காக அவர்கள் செய்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள், இதெல்லாம் வச்சு அந்த படத்தின் மீது ஒரு இமாலய எதிர்பார்ப்பு ஏற்படு ஏற்பட்டுருச்சு. அதே போல சூர்யா மேல எல்லாருக்குமே ஒரு பெரிய மரியாதை உண்டு. நம் அவர் வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு நடிகர், அவரு நம்பி அவர் படத்துக்கு போகலாம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கருத்து இருக்கு. அதனால வந்து சூர்யா என்ன சொன்னாரு அப்படின்னு நம்புனாங்க. இந்த படம் அத்தனை பேரையும் மூக்கின் மேல் விரல் வைத்து பார்க்க வைக்கும், அத்தனை இயக்குநர்களை வியந்து போய் பார்ப்பாங்க, இந்த படத்துக்கு பிறகு தமிழ் சினிமா ரேஞ்சர் வேற, இந்த மாதிரி நிறைய சூர்யா பேசிட்டார். அதுக்கு முன்பே அவருடைய தயாரிப்பாளர், இந்த படத்தின் ப்ரொமோஷன்ல இருந்தவங்க எல்லாருமே வந்து இஷ்டத்துக்கு வந்து பேசினாங்க. அப்பவே வந்து நமக்கு ஒரு பெரிய பயம் இருந்தது. இதை வந்து நான் பல வீடியோக்கள்ல வந்து நான் சொல்லியிருக்கேன், இந்த படம் வந்து எதிர்பார்த்த மாதிரி போகலைன்னா என்ன ஆகும்? ஏன்னா இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியே தெரியல. ரெண்டாயிரம் கோடி, முதல் நாளே முந்நூறு கோடி, இப்படியெல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஹாலிவுட் படத்துக்கு கூட இல்லாத ஒரு வசூல் எப்படி இந்த படத்துக்கு வரும் அப்படிங்கிற கேள்வியை வந்து நான் நான் பேசுகிற அத்தனை வீடியோக்கள்லையுமே வந்து நான் தெரிவிச்சிருக்கேன். படம் ரிலீஸ் ஆகும்போது அதே அது வந்து உண்மை அப்படின்னு நிரூபணம் ஆயிடுச்சு. இந்த படம் அவங்க ரிலீஸ் பண்ண அந்த வைட் ரிலீஸ்ன்றாங்கல்ல, பரந்த ஒரு வெளியீடு, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க, உலக இத்தனை பிரேசில் உள்ளிட்ட நாடு, பிரேசில் எங்க இருக்கு, அந்த நாட்டில் கூட இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அப்படி ஒரு ரிலீஸ் பண்ணி பண்ணிட்டு அந்த ஓப்பனிங் இருக்க பரிதாபமா அமைஞ்சிருச்சு. உண்மையிலே பரிதாபமான ஒரு ஓப்பனிங். அத்தனை தேட்டர்கள்ல வந்து ஒரு டிக்கெட் கூட விற்கல. வெளியூர்கள், அதாவது தமிழ்நாட்டுல பரவாயில்ல, அண்டை மாநிலங்கள்ல ஒரு சில தேட்டர்கள்ல பரவாயில்ல, எல்லா தேட்டரும் இல்லை. அந்த ஓப்பனிங் டே நான் சொல்ல முதல் நாள். அதற்கு அடுத்து பார்த்தா வெளிநாடுகள்ல முதல் நாள் காட்சிக்கு ஒரு டிக்கெட், ரெண்டு டிக்கெட் இவ்வளவுதான் வித்துருக்கு. இது எல்லாத்தையும் வந்து நான் மொத்தமா தொகுத்து ஒரு ஸ்கிரீன்ஷாட்டு அந்த வீடியோவே வந்து நான் வெளியிட்டு இருந்தேன். அமெரிக்காவில் இப்படி, இங்கிலாந்துல இப்படி, ஆஸ்திரேலியாவில், நியூசிலாந்துல, இலங்கையில, மலேசியா, சிங்கப்பூர்ல, இங்கெல்லாம் அந்த படம் எப்படி போகுது, தியேட்டர்கள்ல என்ன புக்கிங் நிலவரம் அப்படிங்கிறத முதல் நாளே வந்து எடுத்து போட்டிருந்தேன்.
அந்த படத்தின் முதல் நாள் வசூல் ஐம்பது கோடி அப்படின்னு தயங்கி தயங்கி அவங்க வெளியிட்டாங்க. ஐம்பது கோடின்னு சொன்னா கிண்டல் அடிச்சிருவாங்களோ, இன்னும் கம்மியா சொன்னா நமக்கு அசிங்கமாயிடுமோ, எவ்வளவு எவ்வளவு போடலாம் எவ்வளவு போடலான்னு பாவம் அவங்க ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தோராயமா ஒரு அமௌண்ட் அவங்க போட்ட மாதிரி இருந்தது. ஆனா உலகம் முழுக்க அந்த படம் நாற்பது கோடியை வந்து கூட வந்து முதல் நாள் வசூல் பண்ணல அப்படிங்கிறத உண்மையான நிலவரம். இதை பலர் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. ஒரு சில அமெரிக்காவில் சில அரங்குகள்ல இந்த படத்துக்கு ஒரு காட்சி, அதாவது முதல் காட்சிக்கு குறைந்தபட்சம் இருநூறு டாலர் கூட வந்து அவங்களுக்கு தேரலை அப்படிங்கிறது தான் வந்து நிலைமை. ஒரு தேட்டருக்கு இருநூறு டாலர் கூட வசூலா வரல முதல் நாள் முதல் காட்சி. அப்படி யோசிச்சு பாருங்க இந்த படத்தோட வேர்ல்டு வைடு வசூல் எப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. அது நாளாக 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 இந்த படம் ஒட்டு மொத்தமா குறைந்தபட்சம் நூறு கோடியை கூட கலெக்ட் பண்ணல. இவங்க சொன்னது எவ்வளோ? முதல் நாளே முந்நூறு கோடி, அப்புறம் இந்த படம் டோட்டலா ரெண்டாயிரம் கோடி கலெக்ட் பண்ணிருந்தாங்கல்ல. ஆனா அந்த படம் மொத்தமாவே நூறு கோடியை கூட கலெக்ட் பண்ணல, தமிழ்நாட்டில் முப்பது கோடியை கூட தாண்டல அப்படிங்கிறது தான் வந்து உண்மை அப்படின்னு எல்லாருமே யுனானிமஸா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. குறை குறிப்பா வந்து விநியோகஸ்தர்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே வந்து இந்த படம் இதற்கு முன்பு எந்த படமும் சந்திக்காத ஒரு பெருந்தோல்வியை இந்த Kanguva வந்து சந்திச்சுது. சரி, இவ்வளவு பெரிய தோல்வி, இந்த தோல்வியிலிருந்து அவங்க பாடம் கத்துக்கிட்டாங்கன்னா சொல்றது அப்புறமா சொல்றேன். இதற்கு அடுத்து இந்த ஆண்டின் மிகப்பெரிய தோல்வி படங்களில் ஒன்றா அமைந்தது எதுன்னா தி GOAT. இது வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு படம். சர்ச்சைக்குரிய படம்னா அந்த படத்தின் வெளியீடு, படத்தினுடைய ரன்னிங்கு, படத்தோட கலெக்ஷனு, இந்த கலெக்ஷன் வசூல் பத்தி அந்த போஸ்டர்கள், இது எல்லாமே வந்து சர்ச்சைக்குரிய விஷயம். அதனாலதான் அதை கடைசியா சொல்றேன். இந்த கோட்டு படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, அதை யாரும் மறுக்கல. இதே Kanguva வுக்கு என்ன பண்ணாங்களோ அதே தான் அந்த படத்துக்கு சொன்னாங்க, ஆயிரத்தி ஐநூறு கோடி கண்டிப்பா அந்த படம் வசூலிச்சிடும் அப்படின்னாங்க. ஆனா இந்த படம் உண்மையில வந்து இந்த படத்தோட பட்ஜெட் என்ன, இந்த படம் எவ்வளவு தொகையில உருவாச்சு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். திரும்ப சொல்றேன், எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. இதை பார்த்துட்டு தயாரிப்பு நிறுவனமே கேட்டா கூட நான் கண்டிப்பா பதில் சொல்றேன். இந்த படத்தினுடைய உண்மையான பட்ஜெட் என்னன்னா நூத்தி எழுபது கோடி உண்மையான பட்ஜெட். இதுல Vijay யோட சம்பளம் எண்பது கோடி ரூபாய். அதற்கு மேல வந்து செலவு, அந்த டிஏஜிக்கான செலவு, வெளிநாட்டுல போயிட்டு நிறைய வேலை பார்த்தாங்க அதுக்கான செலவு, இதெல்லாம் சேர்த்து தான் வந்து நூத்தி எழுபது கோடி. இது அதிகாரப்பூர்வமா இந்த படத்தினுடைய செலவு பற்றி நமக்கு சொன்னவங்களே இருக்காங்க. அதனால அதுல எந்த ஒரு மாற்று கருத்தோ சந்தேகமோ தேவையில்லை. படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது இந்த படத்தோட தயாரிப்பாளர் அர்ச்சனா அவங்க வந்து ஒரு சேனலுக்கு வந்து பேட்டி தராங்க. வேற எதுக்கும் அது வரைக்கும் தரல, வேற எங்கேயும் இதை பத்தி வாயே திறக்கல. இந்த இந்த பட்ஜெட்டு Vijay யோட சம்பளம், இந்த இரண்டையும் கிட்டத்தட்ட அப்படி இரு மடங்காக்கி பேசிக்கிட்டு இருந்தாங்க இந்த நிறுவனத்துக்கு வேண்டப்பட்ட சிலர். குறிப்பா அந்த அர்ச்சனா கல்பாத்திக்கு வேண்டப்பட்ட ஒரு சிலர். இந்த படம் நான் நூத்தி எழுபது கோடி சொல்றேன்ல, அப்படியே ரெண்டு மடங்குக்கு மேல ஏத்தி படத்துக்கு பட்ஜெட் நானூறு கோடி, அதுல இருநூறு கோடி Vijay க்கு சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் இந்த பிரபகண்டா இருந்தது. உண்மையாக ஓராண்டு காலம் இந்த பிரபகண்டாவை திட்டமிட்டு அவங்க பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. கரெக்டா படம் ரிலீஸுக்கு ஒரு நாள் முன்னாடி இதே அர்ச்சனாவை கூப்பிட்டு ஒரு சேனல்ல உட்கார வச்சு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியின் போதே அர்ச்சனாவை அவர்கள் சொன்ன அந்த தொகையை ஒப்புக்க வச்சுட்டாங்க. இருநூறு கோடி பட்ஜெட் இது செலவு, இருநூறு கோடி சம்பளம் சேர்த்து நானூறு கோடி. இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளவுங்க? நானூறு கோடின்றாங்க. இப்ப அந்த அம்மா அபிஷியல் சம் இது என்ன நூத்தி எழுபது, ஆனா அவங்க நானூறு கோடின்ட்டாங்க. சரி ஓகே, Vijay சம்பளம் இருநூறு கோடி. அவங்களுக்கு என்ன இருக்கு சொல்றது தானே. ஏன்னா ஏற்கனவே வந்து அவங்க இந்த படத்துக்கான இதுக்கு முன்ன Vijay வச்சு ஒரு படம் பண்ணாங்க. அந்த படத்துக்கான வசூல் அப்படின்னு ஒரு பெரிய தொகையை டிக்ளேர் பண்ணாங்க. கேட்ட உடனே ஐடிக்காரங்க ரெய்டு பண்ணிட்டாங்க. எப்படி இவ்வளவு வசூல் பண்ணிடுச்சுன்னா அப்ப கணக்கு வழக்கெல்லாம் ஒழுங்கா காட்டுங்க அப்படின்ட்டு. அப்ப அவங்க கிட்ட இவங்க மண்டி போடாத குறையா சொன்னது என்னன்னா, சார் படத்தோட ப்ரொமோஷனுக்கு அதை போடுறோம், ஹீரோவை சாட்டிஸ்ஃபை பண்ண போடுறோம், அதெல்லாம் உண்மையான வசூல் இல்லை சார், நாங்க பாருங்க நல்ல பேப்பர் பார்த்துக்காங்க, இதுல இருக்கிறதா உண்மையான வசூல், இதுதான் உண்மையான கணக்கு அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லிட்டாங்க. சொல்ல போனா இன்கம் டேக்ஸ் கிட்ட அவங்க ஐம்பது கோடி ரூபாய் அந்த படத்துல எங்களுக்கு லாஸ் அப்படின்னு தான் சொன்னாங்க. எதுல? பிகில்ல ஐம்பது கோடி லாஸ்ன்னு சொல்லி இன்கம் டேக்ஸ் ரேட்ல இருந்து அவங்க தப்பிச்சாங்க. அதனால வந்து சொல்றதுக்கு காரணம் இருக்கு, தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கு. அது தெரிஞ்சதுனால பெரிய அமௌண்ட் அவங்க அடிச்சு விட்டாங்க, நானூறு கோடி செலவு. சரி, படத்தோட வசூல் என்ன? கடைசியில் அவங்க என்ன போட்டாங்க? நானூத்தி பதிமூணு கோடி வசூல் அப்படின்னு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நானூத்தி பதிமூணு கோடி கடைசி போஸ்டர் எதுன்னு நினைக்கிறேன், இல்ல அதுக்கப்புறமா ஒரு போஸ்டர் ஏதோ ஒண்ணு வந்தது. இதுதான் அவங்க சொன்னது. இப்ப இவங்க சொன்ன கணக்குப்படியே பார்த்தா அந்த படம் பெரிய வெற்றி படமா? நானூறு கோடி செலவு இவங்க சொன்னதே வச்சுக்கோங்க. நானூத்தி பதிமூணு கோடி வசூல் இவங்க சொன்னதாவே வச்சுப்போம். இந்த படத்துக்கு என்ன லாபம்? அதுல இவங்க என்ன ஷேர் கொடுத்துருப்பாங்க? நூறு கோடி ஷேர் கொடுத்தேன்னு சொல்லிட்டாங்க. பதிமூணு கோடி ரூபாய் தானே உங்க பட்ஜெட்டுக்கும் வசூலுக்குமான டிஃபரன்ஸு. உங்க கணக்குப்படியே நான் சொல்றேன். இந்த பதிமூணு கோடி எப்படி மிகப்பெரிய லாபம் நீங்க சொல்லி சுத்துறீங்க? இந்த படம் தான் ஹையஸ்ட் கலெக்ஷன் சொல்லிக்கிறீங்க, என்ன கணக்கு இது? ஸோ இந்த கோட்டு படம் இந்த வகையில் பல சந்தேகங்கள், பல கேள்விகளை வந்து எல்லாருக்குமே ஏற்படுத்திச்சு. அதை கேட்டா அதற்கு வந்து அந்த தரப்புல இருந்து பதிலே வந்து கிடையாது. சரி, படமாவது வந்து ஒரு படமா இது சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சா அப்படின்னா இன்னி அளவு கூட இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணல. அறத பழசான கதை, அதாவது ரஜினி, எம்ஜிஆர், ரஜினி, சிவாஜி இவங்கெல்லாம் பல முறை நடிச்சு அடிச்சு துவைச்சு காய போட்ட ஒரு அறத பழசான கதை.
அது இல்லாம இந்த கதையை ஏற்கனவே Vijay யோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் படமா எடுத்தாரு ராஜதுரைன்னு சொல்லிட்டு. அந்த படத்தை இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு பல முறை இந்த ஜெயா தொலைக்காட்சியில போட்டுக்கிட்டே இருந்தாங்க, இதுதான் உண்மையான கோட்டு கதை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஒரு அறத பழசான கதையை மேக்கிங்ன்ற பேர் இருக்கு பாருங்க. இதை விட Venkat Prabhu இதற்கு முன்பு ரொம்ப ரொம்ப மோசமா அவர் இயக்கிய படம்னா அது அந்த கஸ்டடி தான். அந்த கஸ்டடியை விட படு மோசமான ஒரு பிக்சரைசேஷன் இந்த படம். அந்த ஸ்கிரிப்ட் எங்கேயாவது வந்து ஒரு இடத்துலயாவது நம்ம கவர்ந்ததா? அதுல அத்தனை நடிகர்கள் இருந்தாங்க, அவ்வளோ டெக்னீஷியன்ஸ், இவங்களெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு காட்சியை கூட வந்து திருப்திப்படுத்துற மாதிரி Venkat Prabhu வால தர முடியல. Venkat Prabhu வோட எந்த படத்தை பத்தி நான் அப்படி சொன்னதே கிடையாது, இன்க்ளூடிங் கோவா. கோவா ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படம். ஆனா அந்த படம் தான் வந்து அவரை ரொம்ப அவருக்கு விமர்சனங்களை கொடுத்துச்சு. இருந்தாலும் அதுவே நல்ல படம் தான். ஆனா அப்படி ஒரு காட்சியை கூட அந்த படத்துல நல்லா இருக்குன்னு சொல்லவே முடியல. டிஏஜின்ற பேர்ல Vijay வந்து ரொம்ப கேவலமா காட்டியிருந்தாங்க. கிளைமேக்ஸ் எல்லாம் வந்து படு அபத்தம். இது வந்து புஷ்பா டூ மாதிரி குப்பையெல்லாம் தலையில கொட்டிக்கிறதுக்கு வந்து நம்ம ஒன்றும் அந்த மாதிரியான ரசனை உள்ளவர்கள் இல்லை. நம்ம என்னதான் மாஸ் சீன் காமிச்சாலும் அதுல குறைஞ்சபட்சம் ஒரு நேர்மையை எதிர்பார்ப்போம், குறைஞ்சபட்சம் ஒரு லாஜிக் எதிர்பார்ப்போம். அப்படி எதிர்பார்த்து அந்த படத்துல போய் உட்கார்ந்தா அது கூட அந்த படத்தில் இல்லை. மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. படம் பார்த்த அவ்வளவு பேருமே வந்து அந்த படத்தை காரி துப்புனாங்க. இன்னொன்னு, இந்த படம் அண்டை மாநிலங்கள் எதிலுமே வந்து வசூலை பெறல. வெளியிட்ட அண்டை மாநிலங்கள் அனைத்திலும் இந்த படம் வந்து மிகப்பெரிய தோல்வியையும் நஷ்டத்தையும் கொடுத்துச்சு. நார்த் இந்தியாவில் இந்த படம் எடுபடவே இல்லை. வெளிநாடுகள்ல இந்த படம் இரண்டாவது காட்சியிலே வந்து படுத்துருச்சு. ஸோ இவ்வளவு இருக்கு இந்த படத்துக்கு எதிரா. ஆனா இவங்க அந்த படம் தான் நம்பர் ஒன், இந்த படம் தான் வசூல் இவ்வளோ அப்படின்னு வந்து தலையில தூக்கிட்டு சுத்துறாங்க. இதை யார் வந்து ஏத்துப்பாங்க? ஏன் ஏத்துக்கணும்? இதை சொல்ற பொய்யை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சோ இந்த ஆண்டில் மோசமான தோல்வியை தழுவிய படங்கள் நம்ம சொன்னது, அந்த மோசமான தோல்வியை தழுவிய படங்கள்ல முதலிடத்தில் இருக்கிறது Kanguva. அப்புறம் அந்த Kanguva தோல்விக்கு வந்து இவங்க எல்லாரையும் காரணமா இவங்க காரணம், அவங்க காரணம், இவங்க காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அபத்தம் பாருங்க. ரிவ்யூவர்ஸ் தான் காரணம்ட்டாங்க. உடனே யாரும் தேட்டர் போக ரிவ்யூவர் வராதுன்னு வராம போயிருந்தா தெரிஞ்சிருக்கும் விடுதலை டூ மாதிரியான படங்கள் என்ன மாதிரி வரவேற்பு கிடைச்சிருக்கு. இவங்கெல்லாம் வந்ததுனாலதான் அந்த மாதிரி படங்கள் ஓடுது. அலங்கு, விடுதலை டூ இந்த படம்லாம் ஏன் போகுது? Because of good reviews. அது தெரியாம வந்து ஏதோ இந்த படத்தை வந்து இந்த படத்துக்கு எதிராக வந்துருச்சுன்னு உடனே உணர்ச்சிப்பட்டு ஆள் ஆளுக்கு பொங்குனாங்க. ஆனா ரிவ்யூஸ் இல்லை இந்த படத்தை கொண்டது, அல்லது யாரோ குறிப்பிட்ட கட்சிக்காரன் கிடையாது இந்த படத்தை கொண்டது.
அல்லது வேற எந்த ஜெனரல் ஆடியன்ஸ் யாராவது வந்து இந்த படத்தை கொண்டாங்க? அதுவும் இல்லை. இந்த படத்தை கொன்னது யாருன்னா இந்த படத்தை உருவாக்கியவர்களே இந்த படத்தை கொலை பண்ணாங்க. அவங்களுடைய பொய்கள் தான் இந்த படத்தை கொன்னுச்சு. அவங்க சாதாரண விட்டுருந்தா கூட ஏதோ ஒரு வகையில படத்தை பார்த்துட்டு கம்முன்னு போயிருப்பாங்க மக்கள். இவங்க பேசின பேச்சுக்கள், இவங்க கொடுத்த பொய்யான நம்பிக்கையெல்லாம் கோபம் அடைந்து இந்த படத்துக்கு எதிராக மிகப்பெரிய கேம்பெயினே பண்ணாங்க. படம் பார்த்தவங்களே பண்ணாங்க. அதுதான் முக்கிய காரணம். ஸோ இந்த ஆண்டின் மிகப்பெரிய தோல்வி படங்கள்ல நம்பர் ஒன் வந்து Kanguva. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு அடுத்து மிகப்பெரிய தோல்வி படங்கள்ல ஒன்னா அந்த GOAT, அந்த படத்தை வந்து சேர்க்கலாம் ரெண்டாவது இடம்.